புதிய ரேஷன் கார்டுகளுக்கு உரிமைத்தொகை 1000 ரூபாய் சார்ந்து சற்று முன் வெளியான புதிய தகவல் குறித்து விவரங்களை பார்க்கலாம். அரசினுடைய மகளிர் உரிமைத் தொகையை பெற ஒரே குடும்பத்தில் உள்ளவர்கள் புது ரேஷன் கார்டு கேட்டு விண்ணப்பம் அளித்ததால் இதை தடுப்பதற்கு மின் கணக்கீடு அட்டை, சொத்து வரி ரசீது ஆவணங்களை சமர்ப்பிக்க அதிகாரிகள் உத்தரவிட்டுள்ளனர். பொது விநியோக திட்ட இணையதளத்தில் புது ரேஷன் கார்டு விண்ணப்பிக்கும் போது திருமண சான்று, சமையல் கேஸ் சிலிண்டர் ரசீது, ஆதார் எண் ஆகியவற்றை பதிவேற்றம் செய்ய வேண்டும். பின்பு விண்ணப்பதாரரின் முகவரியில் உணவு வழங்கல் அதிகாரிகள் ஆய்வு செய்து தனி சமையல் அறையுடன் வசிப்பதை உறுதி செய்து ரேஷன் கார்டு வழங்க பரிந்துரை செய்வர். இதனையடுத்து ரேஷன் கார்டு வழங்க ஒப்புதல் அளிக்கப்படும். இந்த பணிகள் 30 நாட்களுக்குள் முடிக்கப்பட வேண்டும். தமிழக அரசு மகளிருக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்குகிறது. இதற்காக ரேஷன் கார்டுகளுக்கு விண்ணப்பம் வழங்கப்பட்டு அரசு விதித்த நிபந்தனைகளுக்கு உட்பட்டு பயனாளிகள் தேர்வு செய்யப்பட்டனர். இந்த உதவித்தொகையை பெறுவதற்காக பலரும் புது ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பித்து வருவதால் பல மாதங்களாக புதிய ரேஷன் கார்டுகள் வழங்கப்படவில்லை. இது விண்ணப்பதாரர்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் புதிய ரேஷன் கார்டு வழங்கும் பணிகளில் அதிகாரிகள் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்கள் ஆய்வுக்கு செல்லும் போது மின் கணக்கீடு அட்டை, சொத்து வரி ரசீது ஆகியவற்றை கேட்கின்றனர். இதுகுறித்து உணவு வழங்கல் துறை உதவி ஆணையர் ஒருவர் கூறியதாவது: மகளிருக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கும் திட்டத்திற்கு பின் புதிய ரேஷன் கார்டு கேட்டு அதிகம் பேர் விண்ணப்பம் செய்து வருகின்றனர். அதில் ஒரே குடும்பத்தில் ஏற்கனவே கார்டு வைத்திருப்பவர்களில் தம்பதியாக இருப்பவர்கள் புதிய கார்டு கேட்டு விண்ணப்பித்துள்ளனர். குறிப்பாக 25 முதல் 40 வயதிற்கு உடையவர்கள் தான் அதிகமாக விண்ணப்பிக்கின்றனர். பெற்றோருடன் இல்லாமல் ஒரே வீட்டின் வேறு தளத்தில் அல்லது தனியாக வசிப்பவர்களுக்கு புது கார்டு வழங்குவதில் ஆட்சேபம் இல்லை. ஆனால் விண்ணப்பதாரர்களின் வீடுகளை ஆய்வு செய்ததில் ஒரே முகவரியில் வசிக்கின்றனர். ஆனால் 2-3 கேஸ் இணைப்புகள் உள்ளது. எனவே உயரதிகாரிகள் அறிவுறுத்தலில் புது கார்டுக்கு விண்ணப்பித்த பயனாளிகள் தகுதியான நபர்களா என்பதை உறுதி செய்வதற்கு மின் கணக்கீடு அட்டை, சொத்து வரி ரசீது ஆவணங்கள் கேட்கப்படுகிறது. தனி வீட்டில் வசிப்பவர்கள் கேஸ் ரசீது வழங்கினால் போதுமானது. ஒப்புதல் அளிக்கப்பட்ட பயனாளிகளுக்கு விரைவில் புதிய கார்டுகள் வழங்கப்படும் என்று அவர் கூறினார். இதுகுறித்து விண்ணப்பதாரர்கள் கூறுகையில், சிலர் முறைகேடாக கார்டு பெறுவதை காரணம் காட்டி தகுதியான நபர்களுக்கு ரேஷன் கார்டு வழங்குவதை தாமதிக்க கூடாது என கூறுகின்றனர். இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.